நீங்க வாட்ஸ்அப் யூஸ் பண்றீங்களா? நீங்க பேசக்கூடிய வீடியோ கால், ரெக்கார்ட்ஸ், சேட்ஸ் இது எல்லாமே இந்தியன் கவர்மெண்டே நினைச்சா கூட வாட்ஸ்அப் நிறுவனத்திலிருந்து கேட்டு வாங்க முடியுமா? இல்ல நீங்க ஒரு மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணி விட்டீங்க, மொத ஆளா நீங்க தான் ஃபார்வர்ட் பண்றீங்க, அது மூலியமா மிகப்பெரிய ஒரு கலவரம் நடந்துருது, அது ஷேர் ஷேர் ஆகி ஸோ யார் இதை முத முத அந்த மெசேஜ் அனுப்பிச்சாங்க அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் வாட்ஸ்அப் கிட்ட கேட்டா வாட்ஸ்அப் சொல்லுமா அப்படின்னு சொன்னா, இந்தியன் கவர்மெண்ட் புதுசா ஒரு IT rules form பண்ணாங்க. அதுல என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு மெசேஜால கலவரங்கள் இந்த மாதிரி உண்டாகுறப்போ அந்த மெசேஜை முத முத யார் அனுப்பிச்சாங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பேசுனாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வாட்ஸ்அப் கேட்டா இந்தியன் கவர்மெண்ட்டை வாட்ஸ்அப் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் ஃபார்ம் பண்ணாங்க. ஆனா வந்து வாட்ஸ்அப் வந்து என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொன்னா, இது வந்து எங்களோட யூசர்ஸோட பிரைவசி, அதாவது அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டது இந்த மாதிரி பிரைவசியான விஷயங்களை நான் உங்ககிட்ட கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டா வழக்கு போட்டு வாட்ஸ்அப் நிறுவனம் நடத்திட்டு வராங்க. இந்த வாட்ஸ்அப் செயலி வந்து எண்ட் டு எண்ட் என்கிரிப்ட்ன்ற முறையில செயல்படுது. அதாவது நான் ஹாய்னு உங்களுக்கு மெசேஜ் அனுப்புறீங்கன்னா இது நீங்க மட்டும்தான் பார்க்க முடியும், வேற யாருக்குமே அது தெரியாது, வாட்ஸ்அப் நிறுவனமே அதை கண்டுபிடிக்க முடியாது. இது கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் 0 1 ஹார்ஸ் இந்த மாதிரி மாத்தி இந்த மாதிரி கம்ப்யூட்டர் லாங்குவேஜ்ல மாத்தி தான் அதோட இன்ஜினுக்கே போய் காமிக்கும். சோ இது வந்து ரொம்ப சேஃபா தான் இருக்கும் இப்போதைக்கு. ஆனா இது தொடரணுமா, இந்த மாதிரி தான் தொடரணுமா, இல்ல இந்தியன் கவர்மெண்ட் சில சமயங்கள்ல கேட்டுக்கிட்டா வாட்ஸ்அப் நிறுவனம் இதெல்லாம் சொல்லணுமா, அதாவது இந்திய நாட்டுடைய இறையாண்மை கருதி சொல்லணுமா அப்படின்றத மக்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. வந்து வாட்ஸ்அப் பிரைவசியானதா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும், அவங்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க.